ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம பார்க்க போறது ஒரு கதைங்க. பஞ்ச பாண்டவர்கள்ல சகாதேவனுக்கு மட்டும் முக்காலமும் கணிக்கக்கூடிய ஒரு சக்தி இருந்துச்சு. அது எப்படின்னு தெரியுமா உங்களுக்கு? அந்த கதை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். பாண்டவர்கள், பஞ்ச பாண்டவர்களோட தந்தை பாண்டு மகாராஜா தான் இறக்குற சமயத்துல வந்து நான் இறந்ததும் என்னை தகனம் செய்ய வேண்டாம், நீங்கள் எல்லோரும் அதை பித்து தின்றுவிட வேண்டும்னு சொன்னாங்களாம். அப்போ அவர் இறந்ததுக்கு அப்புறம் இவங்க எல்லாரும் அது பிச்சு சாப்பிடணும், அப்பாவோட விருப்பம் அதுதானேன்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிருக்காங்க. அந்த டைம்ல வந்து கிருஷ்ணர் வந்திருக்காரு. கிருஷ்ணர் வந்து யாராவது, அவர் தான் விவரம் தெரியாம சொல்லிட்டு போயிட்டாரு, யாராவது பிணத்தை போய் பிச்சு திம்பிங்களா அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு இவங்க எல்லாரும் அச்சுச்சோ தப்பு தானே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த டைம்ல கிருஷ்ணர் சொன்னாரு, வாங்க எல்லாரும் காட்டுல போய் விறகு எடுத்துட்டு வந்து இவங்களை தகனம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. காட்டுல ஏதாவது மிருகங்கள் வந்து இவரோட பாண்டு ராஜாவோட உடலை வந்து இழுத்துட்டு போயிடுமேன்னு சொல்லிட்டு சகாதேவனை மட்டும் நீ அப்பாவை பாத்துக்கோ, நாங்க எல்லாம் விறகு எடுத்துட்டு வர்றோம்னு சொல்லி எல்லாரும் போனாங்க. எல்லாரும் விறகு எடுத்துட்டு வர்றதுக்குள்ள இவன் வந்து அப்பா சொல்லி அப்பாவோட கடைசி விருப்பம் நம்ம நிறைவேற்ற முடியாம போயிடுமே, அவர் சொன்ன நம்ம வார்த்தை நம்ம கேட்கலையே, அவர் சங்கடப்படுவாருன்னு சொல்லிட்டு அவரோட சுண்டு விரல் இருக்குங்களா அதை மட்டும் பிச்சு அவர் சாப்பிட்டுறாரு. சாப்பிட்டதுக்கு அப்புறம் என்ன ஆச்சு தெரியுமா? அவருக்கு முக்காலமும் உணரும் திறன் வந்து சகாதேவனுக்கு கிடைச்சிருச்சு. ஆஹ் எல்லாரும் கட்டையெல்லாம் எடுத்துட்டு வர்றாங்க. எடுத்துட்டு வந்து அப்பாடன்னு பாண்டவர்கள் எல்லாம் கீழே வைக்கும் போது ஆஹ் அம்மா எனக்கு டயர்டா இருக்குன்ற மாதிரி உட்கார்றாங்க. அந்த டைம்ல கிருஷ்ணரும் ஒரு விறகு கட்டை மூட்டையை எடுத்துட்டு வர்றாரு. ஆனா அந்த விறகு கட்டை வந்து அரை அடி உயரம் தலை தலைக்கு மேல மிதந்துகிட்டே தான் வருது. கிருஷ்ணரும் அதை வந்து கீழே இறக்கி வைக்கிறேன்னு சொல்லிட்டு வச்சிட்டு அப்பாட அப்படின்னாரு. இது இப்ப சகாதேவன் பார்த்துட்டே இருந்துட்டு, கிருஷ்ணா எல்லாரும் வந்து தலையில தூக்கிட்டு வந்தாங்க, கீழே இறக்கி வச்சாங்க, நீ வந்து தலையில தூக்கலையே, காத்துல தான் அது மிதந்துட்டு வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாராம். உடனே கிருஷ்ணருக்கு தெரிஞ்சிருச்சான், ஓ சகாதேவனுக்கு முக்காலமும் உணரும் தன்மை வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தனியா அவரை கூப்பிட்டு, என்ன பண்ண இப்போ உனக்கு நான் கட்டை கொண்டு வந்தது யாருக்குமே தெரியாது, உனக்கு உன்னோட கண்களுக்கு மட்டும் தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். உம் ஆமா, நான் வந்து அப்பாவோட சுண்டு விரலை மாத்திரம் பிச்சு நான் சாப்பிட்டேன் அப்படின்னு சொன்னது. ஓகே, நீ சாப்பிட்டுட்ட, ஆனா இந்த விஷயத்த வந்து முக்காலமும் உணரும் தன்மை உன்கிட்ட இருக்குன்றத நீ யார்கிட்டயும் சொல்லக்கூடாது. அப்ப சாமின்னு சொல்லிட்டு அப்புறம் எதுக்கு நாங்கெல்லாம், அது தப்பு இல்லையா, தேவ ரகசியத்தை வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறது தப்பு இல்லையா, அதனால நீ யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி சத்தியம் வாங்கிக்கிறார். ஓகே, இது இப்படி முடிஞ்சிருச்சு. சத்தியம் வாங்கிட்டு பாண்டவர்கள் வந்தோட வந்து துரியோதனன் போர் போ செய்ய போறாங்க. அந்த டைம்ல துரியோதனன் வந்து இவ இந்த சகாதேவனுக்கு தான் நர முக்காலமும் உணரும் தன்மை தெரியும் தானே, அவங்க கிட்ட போய் நம்ம ஜோசியம் கேட்கிறோம், எப் எப்படி நாம வந்து ஜெயிக்கிறதுன்னு சொல்லி எந்த நாள் நம்ம ஸ்டார்ட் பண்ணா ஜெயிக்கலாம்னு சொல்லிட்டு. இந்த சகாதேவனுக்கு நாம் முக்காலமும் அறியும் திறன் இருக்கிறதுனால கொஞ்சம் கர்வம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஆனா ரொம்ப விசுவாசமா எது எதுவும் தப்பெல்லாம் ஜோதிடத்துல செய்யாம அவன் சொல்லுவான். இந்த துரியோதனன் வந்து சகாதேவன் கிட்ட நாங்க ஜெயிக்கிறதுக்கு ஒரு நல்ல நாளா போர் தொடங்குறதுக்கு சொல்லுன்னு சொல்லி கேட்டாங்களாம். இவனும் பக்காவா பார்த்து சொல்லியாச்சு, முடிஞ்சாச்சு. அதுக்கப்புறம் அப்ப இவங்க தோத்து போயிடுவாங்களே. ஆனா அவனுக்கு ஜோதிடம் மேல அவ்வளோ விசுவாசம் இருந்துச்சு, தப்பு பண்ணக்கூடாதுன்ற மாதிரி இருந்துச்சு. இது இதெல்லாம் இப்படி போகும்போது பதினெட்டு நாள் போர் எல்லாம் முடிஞ்சிருச்சு. முடிஞ்ச அது கர்ணன் இறக்குற தருவாய் வருது. கர்ணன் இறக்குற சமயத்துலதான் வந்து இந்த பாண்டவர்கள் அனைவருக்கும் அவன் தன்னுடைய உடன்பிறப்புன்றது தெரிஞ்சிச்சு. அப்போ ரொம்ப சங்கடமாயிடுச்சு சகாதேவனுக்கு. ஐயோ, அவன் உடன்பிறப்புன்றது எனக்கு எப்படி தெரியாம போச்சு, முக்காலம் உணரும் திறமை படைத்த நான் எனக்கு எப்படி தெரியாம போச்சுன்னு சொல்லிட்டு திருப்பி கிருஷ்ணர் கிட்ட போய் கேக்குறாங்க. கிருஷ்ணா, என்னது இது, ஜோதிடம்ங்கிறது பொய் தானா அப்படின்னு கேட்டாரு. ஏன் நீ முக்காலமும் உணரும் தன்மை படைத்த நீ இந்த கேள்வியை கேட்கிறாயேன்னு சொல்லிட்டு சகாதேவன் நீ எப்படி கேட்கலாமா அப்படின்னு கேட்கும்போது சகாதேவன் சொல்ல, இல்ல, எல்லா பிறப்பின் ரகசியம் எல்லாவரோடையும் எல்லாவரோடையும் நான் கணித்து சொல்றேன், இல்லைன்னு சொல்லல. ஆனா கர்ணன் என்னுடைய உடன்பிறப்புன்றது ஏன் எனக்கு தெரியாம போச்சு, அவனோட இறக்கும் தருவாயில தான் எனக்கு தெரிய வந்துச்சு, அது ஏன், அப்ப ஜோதிடம் தப்பு தானே அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். எல்லா ரகசியம் மனிதர்களுக்கு தெரிந்து விட்டால் அப்புறம் கடவுள்ங்கிறது எதுக்கு அப்படின்னு சொன்னாராம். இந்த சகாதேவனுக்கு அப்படியே ஷாக் அடிச்ச மாதிரி இருந்துச்சு. அவனோட கர்வம் அப்படியே மெல்ல இறங்கிருச்சான். அப்பதான் புரிஞ்சுச்சான். கிருஷ்ணர் சொன்னாராம், என்னதான் ஜோதிடம் இருந்தாலும் பார்த்தாலும் தொண்ணூத்தி ஒன்பது சதவிகிதம் மட்டும்தான் மனிதர்களால் கணித்து சொல்ல முடியும். அந்த ஒரு சதவீதம் இருக்கு இல்லையா, அது வந்து கடவுளின் கையில் தான் எப்பவுமே இருக்கும்னு சொல்லிட்டு முடிச்சாராம். அதனால நம்ம என்ன கஷ்டம் வந்தாலும் செஞ்சாலும் கடவுள்ங்கிற ஒரு பர்சன்டேஜ் இருக்கு இல்லைங்களா, அவர் நம்ம காப்பாத்துவாருன்னு சொல்ற நம்பிக்கையில எல்லாம் விட்டுட்டு என்னதான் ஜோதிடம்ல எல்லாம் சொன்னாலும் என்ன கஷ்டங்கள் வந்து போகும்னு சொன்னாலும் அந்த ஒரு சதவிகிதம் நன்மை நமக்கு கடவுள் கையில இருந்து நம்ம நம்பிக்கையோட வாங்கிக்கலாம். நாம் அதுக்காக நம்ம வந்து ப்ரே பண்ணி சாமி நமக்கு எல்லாம் நல்லது பண்ணுவாருன்ற நம்பிக்கையோட வாழணும். நன்றி, வணக்கம்.